இன்றைய உணவு. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினான்கு அருள்வாக்கு முப்பத்தி மூன்று. அன்பிற்குரியவர்களே, இயேசு தம் சீடர்களை படகேறி அக்கறைக்கு செல்லும்படி ஆணையிட்டார். அவர் தனியாக இறைவனிடம் வேண்டுவதற்கு ஒரு மலையின் மேல் ஏறினார். எதிர்காற்று வீசியதால் படகு அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டது. அவர்கள் இறைவனிடம் வேண்டுதல் செய்வதற்காக சென்ற இயேசு கீழிறங்கி கடலில் நடந்து வரும் வரை அவர்களின் பயணம் சுகப்படவில்லை. இயேசு வருவதை பார்த்த அவர்கள் அவர்தான் என நம்பிடவும் இல்லை. பேதுருவும் இயேசுவை போல கடல் மீது நடக்க ஆசைப்பட்டார், நடந்தார். இயேசுவின் அருகிலும் வந்துவிட்டார். கடலில் பெருங்காற்று வீசியதால் அச்சமுற்றார். ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்றார். இயேசு உடனே தம் கைகளை நீட்டி பேதுருவை தூக்கி பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் என்றவாறு பேதுருவுடன் சேர்ந்து படகில் ஏறினார். அவர்களோ பணிந்து வணங்கி நீரே இறைமகன் என்றனர். வாழ்வின் பாதையிலும் கடலில் தத்தளித்த சீடர்களைப் போன்று மனிதர்களும் தத்தளிக்கின்றனர். இயேசுவின் உடனிருப்பு தங்களோடு என்ற நம்பிக்கை கொண்டிடாமல் எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டதாக மனிதர்கள் எண்ணம் கொண்டு தவிக்கின்றனர். நாம் இருக்கின்ற இடம், பயணிக்கின்ற இடம் எது என்பது கேள்வி இல்லை. நாம் இயேசுவோடு இருக்கின்றோமா, பயணிக்கின்றோமா என்பதுதான் கேள்வி. ஆம், துன்ப வேளையில் தத்தளித்திடாமல் இயேசுவின் அருள்கரம் நம்மை தாங்குகிறது என நம்பிக்கை கொள்வோம். இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு பதினொன்று. இன்றைய நாள் இறையருளால் நாம் கட்டி எழுப்புகின்ற அனைத்தும் தொட்டால் துலங்கிட மூலைக்கல்லாக நம் ஆண்டவர் இருக்கின்றார் என எண்ணம் கொண்டு பயணிக்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.